நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க. வீடியோவை பார்க்கலாம். பாலிடெக்னிக் விரிவுரையாளர் போட்டித் தேர்வுக்கான அட்டவணை வெளியிட்டிருக்காங்க. அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகளில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ஆண்டுகளில் காலி ஏற்பட்ட விரிவுரையாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போது நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெளியிடப்பட்டது. அதற்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டு தேர்வு நடக்க இருந்த நிலையில் நீதிமன்ற வழக்கின் காரணமாகவும் கொரோனா காரணமாகவும் தேர்வு ஒத்தி ஒத்தி வைக்கப்பட்டது. இந்நிலையில் டிசம்பர் மாதம் தேர்வு நடத்த முடிவு செய்யப்பட்டு டிசம்பர் எட்டாம் தேதி முதல் பன்னெண்டாம் தேதி வரை கணினி வழியில் தேர்வு நடத்தப்பட உள்ளது. இதற்கான அட்டவணையை ஆசிரியர் தேர்வு வாரியம் இணையதளத்தில் நேற்று வெளியிட்டது. போட்டித் தேர்வுக்கு விண்ணப்பித்துள்ளவர்களுக்கு ஆல் டிக்கெட்டுகள் தேர்வுக்கு ஒரு வாரம் முன்னதாக இணையதளத்தில் வெளியிடப்படும். தேர்வு நடக்கும் தேதிகள் நிர்வாக வசதிகளை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. எக்ஸாமுக்கான ஷெட்யூல் பார்த்திங்கன்னா டிசம்பர் எட்டு காலை இயற்பியல், பிரிண்டிங், டெக்ஸ்டைல்ஸ் தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம். அடுத்தது மதியம் பார்த்திங்கன்னா ஆங்கிலம், உற்பத்தி பொறியியல், ஐசிஇ, மாடர்ன் ஆஃபீஸ் ப்ராக்டிஸ். அடுத்தது டிசம்பர் ஒன்பதாம் தேதி காலை மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஒன்று, மதியம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் டூ. அடுத்தது டிசம்பர் பத்து பார்த்திங்கன்னா காலை வேதியியல், அடுத்தது மதியம் கணினி அறிவியல் பொறியியல். டிசம்பர் பதினொன்று காலை ட்ரிபிள் இ, சரிங்களா. அடுத்தது மதியம் கணக்கு. டிசம்பர் பன்னெண்டு காலை சிவில் இன்ஜினியரிங், மதியம் இசிஇ, சரிங்களா. நன்றி நண்பர்களே.